வணக்கம் நண்பர்களே. ஒரு 40-30 வருடங்களாக இந்த நாட்டில் ஒரு சண்டை நடந்து யுத்தம் நடந்தது. அந்த நேரத்தில் ஒரு பிரிவினரும் இப்படியான ஒரு புத்தர் சிலைகளை கொண்டு போய் தமிழர் பகுதிகளில் நிறுவுவோம் என்று சொல்லி முயற்சி செய்ததும் இல்லை. அதே போல இந்த அத்துமீறிய குடியேற்ற திட்டங்களையும் கொண்டே பரவல்படுத்துவோம் என்று சொல்லி வெளிக்கிட இல்லை. ஒரு பீஸ் புல்லான ஒரு வாழ்க்கை நடக்கிற காலத்தில் தான், ஒரு அமைதியான ஒரு நடவடிக்கை நடக்கிற காலத்தில் தான் இந்த முயற்சிகள் நடக்கிறது. இது மாதிரி தான் இப்போ நாவற்குழியில் சில சிங்கள குடியேற்றங்கள் நடந்தது. அதே போல் தையீட்டியில் புத்தர் சிலை எழுப்பப்பட்டு அங்கே ஒரு விகாரை கட்டப்பட்டது. மற்றது முல்லைத்தீவில் ஒரு இடத்துல கொண்டு ஒரு புத்த விகாரை கொண்டு எழுப்பப்பட்டது. மற்றது இப்போ சமீபத்தில் திருகோணமலையில் ஒரு சிலையை கொண்டு வந்து வச்சது. இப்படியெல்லாம் ஒரு திட்டமிட்ட மாதிரியான ஒரு ப்ரொசீஜர் இப்படித்தான் நடந்து கொண்டிருக்கும். இதில் அரசியல்வாதிகள் பின்னணியில் நிற்பினும் அல்லது இதை எதிர்த்தால் இங்கே இந்த நாட்டிலே அரசியல் செய்ய முடியாது என்ற ஒரு பயத்தில் அவர்கள் பின்னடிக்கிறதும் இருக்கு. இதை ஒரு விவரமாக இந்த செய்தியை பார்க்கலாம் என்று நான் நினைக்கிறேன். டிசம்பர் மாதம் 24ஆம் தேதி புதன்கிழமை 2025. கூத்தாடிவட்டை அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். நீங்க பாருங்க, இப்ப 40 வருடங்கள் 35 வருடங்கள் போராட்டம் நடந்து கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் இப்படி அத்துமீறிய ஒரு சிலையும் வர இல்லை, குடியேற்ற திட்டங்களும் வைக்கப்பட இல்லை. அது முடியாது, அப்படி செய்ய முடியாது. செய்து அப்படி அவர்கள் சில வழி ஒரு இராணுவ நடவடிக்கை மூலம் ஒன்றை கொண்டு வந்து வச்சா கூட இங்கே அகற்றப்பட்டு விடும், அதை இல்லாமல் செய்துட்டு வேணுமோ இல்லை கொண்டு வர நேரமே தடுத்து நிறுத்தப்பட்டு விடும் என்று சொல்லி இந்த பேரினவாதத்துக்கு தெரிஞ்சபடியால் அதை பற்றி அவர்கள் முயற்சிக்க இல்லை. இது வேற மாதிரியான ஒரு பரிச்சாத்தம் செய்திருக்கலாம் என்பதை, தமிழர்கள் இருக்கிற இடங்கள்ல அவர்களுடைய வீடுகளுக்கு முன்னுக்கு நாங்கள் புத்தர் சிலைகளை நிறுவுவோம் என்று சொன்னால் அவர்கள் உணர்வு ரீதியாக தமிழர் பிரதேசங்களில் கொண்டு போய் புத்தர் சிலைகளை வைக்கிறதுக்கு மும்முனைப்போட நிற்கணும் என்று எடுத்துக்கொள்ளலாம். அப்படி அவர் இடங்களை தேடுறதா இருந்தால் தமிழர்கள் கூடுதலாக வாழ்ந்த இடங்களாக வெள்ளவத்தையில் கொஞ்சம் தமிழர்கள் குடியிருப்பு நடந்த இடங்கள் இருக்குது. அதே போல கொழும்புல அஞ்சிலாம்படி சந்தி, மற்றது நாலாம் குறுக்கு தெருவில் எல்லாம் முழுக்க அந்த வியாபாரிகள் முழுவதும் தமிழர்களாக இருக்கணும். அந்த இடங்களில் கொண்டு போய் சந்திக்கு சந்தி புத்தர் சிலைகளை நிறுவி அவர்கள் விடி எழும்பினோன்னு முகம் பார்க்குற மாதிரி நின்று ஒரு பழி வாங்குவோம் என்று செய்யலாம்டா. அப்படி செய்யலையே. அப்படி செய்தால் அதில் பிரியோசனம் இல்லாமல் போயிடும் என்றது இருக்குது. ஒரு முக்கியத்துவம் பெறாது இப்படியான இடங்கள்ல. இதை கொண்டு போய் எதிர்ப்பு இருக்கிற இடத்துல கொண்டு வச்சா தான் அது முக்கியத்துவம் பெறும். அதே நேரத்தில் மக்களை மட்டம் தட்டின மாதிரியான நேரத்தில் கொண்டு வைக்க வேணும் என்றுதான் இந்த போராட்டங்கள் முடிஞ்சதுக்கு பிறகு இந்த புத்தர் சிலைகளை கொண்டு போய் நிறுவுறதுக்கு ஒவ்வொரு ஒரு அரசியல்வாதியும் ஒரு கான்ட்ராக்ட் எடுத்த மாதிரி ரணில் விக்ரமசிங்கே சொல்லியிருக்கிறார், 1 லட்சமோ ஒரு 1000 புத்தர் சிலைகளை நிறுவுறது தான் தன்னுடைய வேலையாக இருக்கும் என்று சொல்லி. அதே போல தான் ரணில் விக்ரமசிங்காவுக்கு பதிலாக சஜித் பிரேமதாசா, மற்றது மஹிந்த ராஜபக்ச எல்லாருமே இந்த புத்தர் சிலைகளை நிறுவுறதை ஊக்குவிக்கிற அரசியல்வாதிகளாகத்தான் இருந்திருக்கணும். அதே நேரத்தில் இந்த தமிழர்கள் பகுதியிலே எல்லாரும் ஒரே நிலையாக இருக்கிறவர்களான அரசியல்வாதிகளாக இருந்தால் இங்கேயும் அந்த புத்தர் சிலைகளுக்கு எதிர்ப்பு வரும். இங்கேயும் சிங்கள அரசியல்வாதிகளை தாஜா செய்து அவர்களோட நானும் கூட அண்டு வாழ்றதும், மற்றது இங்கே உள்ள தமிழ் தேசியத்தை சொல்லக்கூடியவர்களையும் விடுதலை போராட்டத்தில் பங்கு பெற்றின மாதிரியான மனம் கொண்ட உணர்வு கொண்டவர்களையும் எதிர்க்கிறதுக்குன்ற ஒரு கூட்டம் நிறைய காலமாக இருந்து கொண்டிருக்குது. அது ஒரு ஒரு வேற வேற இயக்கங்கள்ல இருந்து வந்தவர்களாக இருக்கும், அந்த தோற்று போன இயக்கங்கள்ல இருந்து பின்னணியில நின்றவர்களாக இருக்கலாம். இந்த விடுதலை புலிகள் போராட்டத்தை எதிர்க்கிறதுக்கு சொல்லியும் அவர்கள் சார்ந்த இந்த தமிழ் தேசியம் சொல்லக்கூடிய அரசியலுக்கு எதிர்நிலை எடுக்கிற மாதிரியான எண்ணம் கொண்டவர்களும் ஒரு குழு இருந்து கொண்டிருக்குது. இது 50க்கு 50 வீதம் வரும். அதுல வந்து ஒரு 30-20 வீதம் தான் வெளியில சொல்லுவேனும், ஒரு 20 வீதம் வெளியில சொல்லாமலுக்கு அப்படியே சத்தம் போடாமல் இருக்கிறார்களும் இருக்கணும். அவர்கள் எல்லாம் வெளிநாடுகள்லையும் சரி உள்நாட்டிலையும் சரி இருந்து கொண்டே இருப்பினும் இவர்கள் வெளியில சொல்லி காட்டிக் கொள்றதில்லை, தங்களுடைய உண்மையான முகத்தை காட்டிக்கொள்ளாமலுக்கு எல்லோரோடையும் சகசமாக புழங்குறவையாக இருப்பினும், ஆனால் நடவடிக்கையில் என்ன செய்யணும் என்றால் இந்த மாதிரியான புத்தர் சிலைகளை வைக்கிறத வரவேற்கிற மாதிரியான அறிக்கைகளை விடுறது, இந்த தேசியத்தை சொல்லிக் கொள்ற அரசியல்வாதிகளுக்கு எதிரான நடவடிக்கைகளை எடுக்கிறது, இதுகளுக்கு பின்னுக்கு நின்று உற்சாகம் கொடுக்கிறது, இப்படியான வேலைகளை செய்யணும். அதில் 1-2 பேர் இன்றைக்கு நீங்கள் பார்த்திருப்பீர்கள் என்றால் அருண் சித்தார்த் எல்லாம் அவர் நேரடியாக நின்று செய்வார். மற்ற சில அரசியல்வாதிகள், மற்றது சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் இப்போ மெல்ல மெல்லமாக வெளியில தெரியுது. சில பேருடைய நடவடிக்கைகள் வெளியில வெளியில தெரியக்கூடியதாக இருக்குது. தேசியத்தை என்று சொல்லிக்கொண்டு கூடுதலான ஆட்கள் எல்லாம் அப்படித்தான். மற்றவர்கள் வந்து சிலர் இயலாம வேற வழி இல்லாமலே கொண்டு வந்து தமிழ் தேசியத்தோட இணைகிற மாதிரி இணைஞ்சிட்டினோம். இன்றைக்கு வந்து வவுனியாவிலிருந்து நடந்த அந்த ஆயுத கலாச்சாரத்தை பின்னு கொண்டிருந்த துப்பாக்கி வச்சிருந்த குழுக்கள் எல்லாம் மெல்ல மெல்லமாக வந்து நாங்கள் எல்லாத்தையும் விட்டு விலகிட்டோம். இன்றைக்கு வந்து தமிழ் தேசியத்தோட அந்த நீரோட்டத்தோட கலந்து போறோம்னு சொல்லி வரையினும் அது ஒரு நல்ல ஒரு முன்னுதாரணமும் ஒரு நல்ல நடவடிக்கை. தெரியாமலுக்கு நடந்து போச்சு. முன்னே நடந்த நிகழ்வுகளை எல்லாத்தையும் மறந்து விட்டு இனி நாங்கள் இந்த நீரோட்டத்தோட கலந்து உங்களோட பயணப்படுகிறோம் என்று சொல்லி சொல்றதை அதை சுட்டி காட்டாமலுக்கு இருக்கிறது நல்லதுதான். ஆனால் அதுக்குள்ளேயும் ஒரு சிலருக்கு என்ன மாதிரி என்று சொன்னால் சில சில ஏன் தமிழரசு கட்சிக்குள்ள இருக்கிறவங்களுடைய பொதுச் செயலாளர் இருக்கிற சுமந்திரன் எங்களுக்கு கொஞ்சம் எதிராக தான் நடந்து கொள்வார். அவர் வந்து சிங்களதனுடைய நிகழ்ச்சி நிரலை ஒத்து நடக்கிற மாதிரி நடந்து கொள்வார். சிங்கள நிகழ்ச்சி நிரலில் உள்ள அரசியல்வாதிகள் எந்தெந்த அரசியல்வாதிகளை வரவேற்கணுமோ அவர்களை தன் பக்கம் இழுக்கிற மாதிரியான நடவடிக்கைகளை செய்து கொள்வார். அவரெல்லாம் அப்படி செய்வார். தையீட்டியில கொண்டு வந்து வச்சு கோயிலை கட்டலாம், திருகோணமலையில சிலையை நிறுவலாம், முல்லைத்தீவில செய்யலாம், மன்னாரில் இப்படி இப்படி எல்லா இடமும் செய்யலாம். ஆனால் எல்லாம் ஒரு நிம்மதியாக ஒரு அமைதியோடு அந்த இடங்களை வச்சிருக்க முடியாது. இன்றைக்கு பாருங்க, திருகோணமலையிலே இவ்வளவோ எதிர்ப்புக்கு மத்தியில கொண்டு போய் அந்த சிலையை காப்பாற்றி என்னத்தை கண்டினியூ மட்டும் தெரியல. அதுல ஒரு சிலை வச்சுட்டோம் சொல்லி ஒரு திருப்தி தவிர வேறு ஒன்றும் இல்லை. இந்த தையிட்டிலே ஒரு ஒரு மாதமும் நின்று ஒரு பௌர்ணமிக்கும் அங்கே ஒரு போராட்டம் நடந்து கொண்டிருக்குது. இதுக்குள்ள புத்தர் இருந்தாருண்டா புத்தராகவே விட்டுட்டு ஓடிடுவார். ஒவ்வொரு மாதமும் அங்கே ஒரு எதிர்ப்பு நடந்து கொண்டிருக்கு, ஒரு கைது நடந்து கொண்டிருக்குது, மக்கள் மத்தியில் ஒரு முருகல் எல்லாம் நடந்து கொண்டிருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு காணிகளில் கொண்ட கோயிலை கட்டி போட்டு பிடிச்சிக்கிறத ஒரு யாரை ஏற்றுக்கொள்ளணும், அல்ல உலகமோ ஏற்றுக்கொள்ளுமோ, அல்லது கடவுள் இருந்தால் அவர் ஏற்றுக்கொள்வாரோ என்ற மாதிரி தானே பார்க்கக்கூடிய இருக்குது. இது மக்கள் மனதை வென்று எடுக்காமலுக்கு ஒரு அரசியல் செய்கிறது எவராலேயும் ஒரு காலம் வெற்றி பெற முடியாது. இது அது சிலையை நிறுவி நான் அந்த இடத்துல நிறுவி விட்டேன் என்று சொல்லி செய்து போட்டு போகலாம். என்னுடைய பணி முடிஞ்சுது என்று சொல்லி போட்டு போய் நான் அப்படியே போயிடுவேன். ஒரு 40 50 60 வயது வரை நான் செத்து துளைஞ்சு போயிடுவேன். இன்னும் ஒருத்தர் வந்தோடனே அவர் அதை பின்பற்றி வாரவரும் அப்படியே போயிடுவார். இது இப்படியே நீர் பூத்த நெருப்பாக நின்று ஒரு பகைமையை வளர்க்கறதுக்கு உதவுமே தவிர ஒரு ஒன்றும் இல்லை. இந்த அரசியல்வாதிகள் கொஞ்சம் யோசிக்க வேணும். நேற்றைய தினமெல்லாம் மானிப்பாயில் நடந்த டிசிசி மீட்டிங்கிலாம் ஒரு விரும்பத்தகாத நிகழ்வாக இருந்தது. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வந்து ஒரு சில சகோதரிகளை அவர் தரக்குறைவான வார்த்தைகள் பிரயோகம் பாவிச்சு கதைக்கிறார். படிச்சனியும் மூன்றாம் வகுப்பு படிச்சனியும் 33 வாக்கு பெற்றனியோ என்று சொல்லி அதெல்லாம் அப்படி கேட்க இயலாது. ஜனாதிபதியாக இருக்கக்கூடியவர் லட்சக்கணக்கான வாக்கப்படுவார். ஒரு அடுத்த பெரிய ஒரு மாவட்டத்திலிருந்து வெல்றவர் இன்னொரு கொஞ்சம் கூட போடுவார். அர்ச்சுனா ராமநாதன் ஒரு 10-15,000 வாக்கு பெற்றவர். அதே போல அந்த அந்த பெண், அந்த சகோதரி அவ ஒரு 100 500 அவ 700 வாக்கு பெற்றவன்னு சொல்லி கேட்ட மாதிரி இருந்தது. 70 700 அது அவ்வளவுதான் கிடைக்கும். அந்த அந்த கிராமத்திலே அந்த பிரதேசத்துல ஒரு 300 பேர் இருக்கணும்னு சொன்னால் ஒரு 6 பேர் 5 பேர் அங்கே போட்டியிட்டுமாக இருந்தால் ஒரு 300 மக்கள் வாக்கு இருக்கிற இடத்துல ஒரு குறிப்பிட்ட 6 60 60 வாக்கு தான் கிடைக்கும். 6 5 30. அதுல ஒருத்தருக்கு 35 38 கிடைக்கும், ஒருத்தருக்கு 23 22, ஒருத்தருக்கு 12 இப்படி கிடைக்கும். அவ கூட போடுறவர் ஒரு உறுப்பினராக வருவார். அப்போ அவைகள் அப்படித்தானே வந்து நிற்கணும். அவர்கள் என்னண்டு அவமதிக்கிறது? ஒரு அதே நேரத்தில் சமீபத்தில் வெளிநாட்டுக்கு போன இடத்துல அர்ஜுனா ராமநாதனே சொல்றார், நாமல் ராஜபக்சவே அவன் இவன் கதையக்கூடாது, கதைச்சா அது பாராளுமன்றத்தின் ஒரு உறுப்பினரை அவமதித்ததாக கோர்ட்டில் வழக்கு தாக்கல் செய்யப்பட வேண்டியது. அதில் நேரத்தில் ஸ்ரீதரனை எல்லாம் அவன் இவன் சனியன் என்று சொல்ற கூடிய எனக்கு கேட்டுது. எவ்வளவு தரக்குறைவாக விமர்சிக்க முடியுமோ செய்கிறார். இதை வச்சு போட்டு நாளைக்கு என்னென்று மக்கள் மத்தியில் எப்படியான எண்ணம் வரும்? வெளியில வாக்கைக்கு என்னடா இது அந்த மாதிரி இருக்கும். போலீஸ்காரெல்லாம் பார்த்து நிற்கணும். அப்போ போலீஸ்காரருக்கு என்ன கட்டளை பிறப்பிக்கப்பட்டிருக்குது? அதில் அந்த போலீஸ்காரர் என்ன இருக்கலாம், அர்ச்சுனா ராமநாதன் பாராளுமன்ற உறுப்பினர், அவரோட நீங்கள் இப்படி கதையை கூட நீங்கள் வெளியேறுங்கோ அக்கா சங்க அம்மான்னு சொல்லி அந்த பொம்பளையை வெளியேற்றி இருக்கலாம் உடனடியாக. இதுல கதைக்கக்கூடாது, வெளியில கதைக்கக்கூடாது, நீங்கள் வேறு விடயம் இருந்தால் நீங்கள் எழுத்து மூலமாக கொண்டு நீதிமன்றத்தில் இல்லை போலீஸில் கொண்ட கொடுங்கன்னு சொல்லி போட்டு அந்த இடத்துல நடந்த நிகழ்வை இல்லாமல் விட்டு இருக்கலாம். ஆனால் அப்படி செய்யலை. போலீஸ் போய் வாய் வாத்து நிற்குது போலீஸு. இப்போ இந்த அர்ஜுனா ராமநாதன் நடந்து பின்னால போகுது நாய் போன மாதிரி. அப்போ என்னென்னு சொல்லலாம்? இவளை இப்படியான சொல்றதுக்கு ஒரு வேற ஒரு மாதிரியா நினைச்சா கூட வேற என்னத்தை சொல்றது? அதில் போலீஸ்காரர் இப்படிதான் நிற்கணும். அவர்கள் உடனே சொல்லியிருக்கலாம், ஐயா நீங்கள் கதைக்க கூடாது, இப்படி ஒரு பொம்பளை கை நீட்டி கதைக்க கூடாது. அதே நேரத்தில் அந்த பொம்பளையை சொல்லலாம், இதுல நீங்கள் இது ஒன்றுமே கதைக்க கூடாது, வெளியில உடனடியாக வாய் மூடிக்கொண்டு வெளியில போயிடுங்கோ, கொண்டு முறைப்பாட்டை கொண்டு போய் நீதிமன்றத்தில் கொண்டு வழக்கு போடுங்கோன்னு சொல்லிவிட்டு இருக்கலாம். நடக்க இல்லை. அப்போ இப்படி நடந்தால் என்னென்னு முரண்பாடு இல்லாத ஒரு சமூகத்தை உருவாக்குறது. யாழ்ப்பாணத்துல எல்லா குழப்படியும் குற்றவாளிகளும் இருக்கணும். அதே போல இந்த அரசியல்வாதிகள் நடந்தாலும் எப்படி இருக்கும்? இப்போ இந்த யார் முன்னுதாரணமாக நடக்கிறது? இது இவர்கள் திருந்தாத வரைக்கும் இது ஒன்றுமே நடக்க போறதுக்கான எந்த சாத்தியமும் இல்லை என்றுதான் பார்க்கக்கூடிய இருக்குது. தையிட்டி விவகாரம் ஜனாதிபதி தான் இனி யோசிக்க வேணும். ஜனாதிபதி யோசிக்கணும். மக்களுக்குரிய காணி, மக்களுடைய நிலம், அவர்கள் இதுக்காக போராடி கொண்டிருக்கணும். உண்மையான நியாயம் எதுவோ அந்த நியாயத்தின்படி நடக்கணும், நடக்கணும். இல்லைன்னு சொன்னால் கொண்ட நீதிமன்றத்தில் கொடுத்து நீதிமன்ற தீர்ப்பை வழங்குங்கோ, அதை ஏற்றுக்கொள்ளுங்கோ எல்லாரும் என்று சொல்ல வேணும். அதை விட்டு போட்டு பேசாமல் மௌனம் காத்தால் இந்த ஜனாதிபதிக்கும் இது நல்லதில்லை. இப்படி இருக்கக்கூடாது. இது ஆளுநருக்கு இதுல முக்கியமான பொறுப்பு இருக்குது. ஜனவரி மாதம் 2025 இந்த மாவட்ட அபிவிருத்தி சபை கூட்டத்தில் ஜனாதிபதிக்கு நேரடியாக இருந்து சில இதை பற்றின பேச்சுவார்த்தை நடக்குது. அதில் தான் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சொல்லி இருக்கிறார், இதை கேளுங்கோ, காது கொடுத்து கேளுங்கோ, நீங்கள் ஒரு முன்னுதாரணமாக ஒரு எங்களுடைய அந்யோன்யமாக நாங்கள் வாழ்றதுக்கு முன்னுதாரணமாக இருக்கும் இந்த புத்த பிக்குகள் செய்கிற அடாவடிக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். கேட்கல குறுக்க புகுந்து கதைச்சது இந்த அர்ஜுனா ராமநாதனும் அந்த ஆளுநரும். சரி, அர்ஜுனா ராமநாதன் அரசியல் செய்கிறாருன்னு சொல்லி விடுவோம். ஆளுநருக்கு ஒரு பொறுப்பு இருக்குது. அவர் இந்த மாவட்டத்தினுடைய அரசாங்க அதிபருக்கு மேலானவர், ஜனாதிபதிக்கு அடுத்தவராக இருக்கிறார். ஜனாதிபதியினுடைய திட்டம் முழுக்க நிறைவேற்றுறது இவர் தான் ஆளா இருப்பார். அதே நேரத்தில் உங்க இங்கே உள்ள விடயங்களை ஒரு முடிவெடுத்து போட்டு அந்த முடிவை கொண்டு ஜனாதிபதி கொடுத்து இதை இப்படி இப்படித்தான் செய்யணும்னு சொல்லி ஒரு நிறைவேற்ற அதிகாரம் கொண்ட ஆளா தானே இந்த ஆளுநர் இருக்கிறார். அப்ப ஆளுநர் சொல்றார், இந்த காணிக்காரோட நாங்கள் பேசி இருக்கிறோம் என்று சொல்லி அதுல ஒரு 10 அடி என்றாலும் எடுத்து வச்சு இவ்வளவு தூரத்துக்கு அந்த பேச்சுவார்த்தை வந்து விட்டது, இன்னும் ஒரு நான் 10-5 அடி எடுத்து வச்சால் பேச்சுவார்த்தை முடிகிற கட்டத்தில் இருக்கும், இதை நான் தீர்த்து வைக்கிறேன், முடிச்சு வைக்கிறேன் என்று சொல்லி மக்களையும் கூப்பிட்டு வச்சு கதைச்சு, இது அரசியல்வாதிகளையும் இதுல கூப்பிட்டு வச்சு கதைச்சு விஷயத்தை முடிக்க வேண்டிய பொறுப்பார்ட்ட இருக்கு ஆளுநர்கிட்ட. ஒரு வேகம் இல்லாத ஒரு அரசியல் தலைவர்களையோ அல்லது ஒரு உத்தியோகத்தர்களை வச்சிருக்க கூடாது. இப்ப பாருங்க, கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய அரசாங்க அதிபர் மற்றது யாழ்ப்பாண அரசாங்க அதிபர் எல்லாம் இளமாக்களை ஓரளவு இளமானாக்களா இருக்கு. அவர்களால தான் இதுகள் முடியும். ஆளுநர் போலி ஆக்கள் எல்லாம் ரிட்டையர்மெண்ட்ல வந்த ஆக்கள். இவர்களுக்கெல்லாம் இந்த சோர்வு வந்துடும், எண்ண சோர்வு, சிந்திக்கிற திறன் எல்லாம் அற்று போய் பழைய காலத்தின் 70ஆம் ஆண்டு நடவடிக்கைகள் அனுப்பினோம். 70 80களில் என்ன மாதிரி முடிவெடுத்ததோ அது அவர்களுக்கு முன்னுக்கு தாரக மந்திரமாக சொற்றுணை வேதியன் சோதி வானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைதொழான்னு சொல்லி வந்து நிற்கும். இப்போ நிறைய வந்துட்டுது, வாகிசனுடைய பாட்டளவுக்கு வந்துட்டுது, வண்ண மயிலரும் தங்க வடிவேல் ஓனிட்டு கண்ட மாதிரி வந்துட்டுது. இதுகளை கொண்டு தேவாரமாக பாடக்கூடிய ஒரு பாட்டு தானே, இதுகளில் இந்த அளவுக்கு வந்துட்டுது. அப்போ இவர்கள் எல்லாம் பழைய சிந்தனையும் ஒரு மக்கரிச்சு போன சிந்தனை உள்ள போற அந்த ஆளுநர் போன்றவர்களை அப்புறப்படுத்தி போட்டு இளமாக்களை வச்சு நேரடியாக ஜனாதிபதி தலையிட்டு முதலாவது ஒரு பரட்சாத்தமாக இந்த தையிட்டியினுடைய விவகாரத்தை தீர்த்து வைக்க இல்லைண்டா தமிழர்களுடைய விவகாரம் ஒரு நாளும் தீர்த்து வைக்க இந்த அரசாங்கத்தாலையும் முடியாது என்றுதான் எடுத்துக்கொள்ளக்கூடிய இருக்கு. சரி நண்பர்களே, இன்னொரு செய்தியை சந்திப்போம். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள். இன்னும் ஒரு செய்தியை சந்திப்போம். அதுவரை நல்லதையே செய்வோம், நல்லதை நினைப்போம், நல்லதை பற்றி அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.